அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
உலக நாயகன் மக்கள் நீதி மய்யம் கட்சியோட தலைவர் kamalhaasan வந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவோட நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம், இனிமேல் நாங்கள் திமுக கூட தான் வந்து பயணிக்க போகிறோம். ஸோ மக்கள் நீதி மய்யம் கட்சியும் திமுகவும் வந்து ஒன்று சேர்ந்துட்டோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தல் ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவையில் வந்து ஒரு சீட்டு வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்து நாங்கள் தர ரெடியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி திமுகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக வந்து அந்த ஒரு தொகுதிக்கு வந்து திமுக சார்பில் வந்து நாங்கள் பரப்புரை பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை வந்து ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவர் kamalhaasan வந்து அரசியலுக்குள்ளே வரும்போது பாஜக, அதிமுக, அதுக்கப்புறம் திமுக அப்படின்னு சொல்லி இதர கட்சிகளுக்கு மாற்றாக நாங்கள் ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுக்கோம் அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லி தன்னோட கட்சிக்கு வந்து பேர் வச்சுருந்தாரு. ஸோ அப்படி பேர் வச்சுட்டு தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு தலைவர் திமுக தலைவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாலின் பேசுகிற மாதிரியும், ஹெச் ராஜா பேசுகிற மாதிரியும், ஓபிஎஸ் பேசுகிற மாதிரியும் இருந்த ஒரு டிவியை வந்து இவர் டார்ச் லைட்டால் வந்து உடைக்கிற மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து இவர் தேர்தல் பரப்புரையில் பண்ணியிருந்தார்.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா?
ஸோ இது மிகப்பெரிய அளவில் வந்து எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு.
இல்ல நம்ம உரிமைக்காக போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்தினாங்களே அவங்களுக்கா? நம்ம விவசாயிகளை அம்மணமாக்கி நாட்டையே தலகுனிய வச்சாங்களே அவங்களுக்கா?
மக்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஒரு புது தலைவனை, புது கட்சியை வந்து நாங்கள் பார்த்துட்டோம், ஸோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்து ஆதரவு கொடுத்துருந்தாங்க.
கார்ப்பரேட் கைக்கூலியா மாறி பணத்துக்காக நம்ம மக்களையே சுட்டு கொன்னாங்களே அந்த அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
அந்த ஒரு வீடியோ வைரல் ஆனதுக்கு கீழே ஒரு கமெண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு நோட்டா வாக்காளன், ஆனால் வந்து இதுக்கப்புறம் வந்து என்னோட ஓட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டார்ச் லைட்டுக்கு தான், ஸோ மாற்றத்திற்கான விதை அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து லைக்கும் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட kamalhaasan அவ்வளோ பீக்கில் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு ஒரே ஒரு சீட்டுக்கு முடங்கி போய் ஒரு dmk அப்படின்ற ஒரு கட்சிக்கிட்ட போய் கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய கட்சியாக இருந்த kamalhaasan இன்னைக்கு ஒரு தொகுதி ஒரே ஒரு சீட்டுக்கு எப்படி போனார் அப்படின்ற முழு விளக்கத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அஜித், நம்ம channel A K Virtual Speeches. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தலைவர் kamalhaasan வந்து மக்கள் நீதி மய்யம் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை வந்து ஆரம்பிக்கிறாரு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஒரு வருடத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டிடுறாங்க. ஸோ அந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட நாலு சதவீதம் வாக்கு, பதினஞ்சு லட்சம் வாக்கு வந்து வாங்குறாங்க. ஸோ ஒரு ஆரம்பிக்கப்பட்ட ஒரே வருஷத்தில் ஒரு கட்சி வந்து தொகுதியில் போட்டிட்டு ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு மேலே ஒவ்வொரு தொகுதியிலையும் வாக்கு வாங்கி கிட்டத்தட்ட நாலு சதவீத வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட கட்சி அடுத்தடுத்த தேர்தலில் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்க போகிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து அடுத்த கட்சி, அவங்க தான் வந்து இனிமேல் வந்து தமிழ்நாட்டையே வழி நடத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி இருந்த டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டியிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிட்டு வெறும் ரெண்டரை சதவீத வாக்கு தான் வந்து வாங்குறாங்க. ஸோ சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு ரெண்டரை சதவீத வாக்கு அப்படின்றது ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு நாடாளுமன்ற தேர்தல்லையே வந்து கிட்டத்தட்ட நாலு சதவீதம் வாங்கினவங்க சட்டமன்ற தேர்தலில் வெறும் ரெண்டரை சதவீதத்துக்கு கம்மியாயிட்டாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு டார்ச் லைட் அப்படின்ற ஒரு சின்னம் வந்து எந்த அளவுக்கு மக்கள் மனசில் சென்றடைஞ்சிருந்தாலும் அவங்க சறுக்குனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து மறுபடியும் வந்து தன்னோட திரைப்படம் அந்த ஒரு பயணத்தை வந்து தொடங்கிட்டாரு. இந்த கட்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பகுதி நேர அரசியல்வாதியாக வந்து கமலஹாசன் ஆயிட்டாரு. எதனால் இந்த சைடு போனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு தொகுதியில் வந்து ஒரு தொகுதியில் கூட அவரால் ஜெயிக்க முடியல. அதனால அன்னைக்கே வந்து மனுஷன் உடஞ்சி போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஜெயிக்க முடியல, ஒரு ஒரு தொகுதியில் கூட ஜெயிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சி நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் நீதி மையத்துல இருந்து வெவ்வேறு கட்சிக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, dmk ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி போனனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் உடஞ்சி போயிட்டாரு. ஸோ நமக்கு வந்து அரசியல் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமா, ஒரு சைடு வந்து அரசியல் அப்படின்னு சொல்லி செயல்பட்டுக்கிட்டு இருந்தார். இப்போது மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற ஒரு கட்சி வந்து எங்கே சறுக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சி அப்படின்னா ஒரு அடிப்படை ஒரு கீழே இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன கிராமங்கள் வரைக்கும் சென்றடையணும். ஸோ நிறைய வந்து கட்டமைப்புகளை வந்து ஏற்படுத்தணும், நிறைய கிளைகளை வந்து தொடங்கி ஏகப்பட்ட பேத்துக்கு வந்து தன்னோட ஒரு சின்னம், தன்னோட ஒரு கட்சியை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். ஆனால் கமலஹாசன் எங்கே தப்பு பண்ணிட்டாருன்னா, இந்த சின்ன சின்ன கிராமங்களை வந்து அவர் கண்டுக்கவே இல்லை. பெரிய பெரிய சிட்டிஸில் மட்டும்தான் அவர் வந்து கவனம் செலுத்தினார். ஸோ கிராமங்களில் கவனம் செலுத்தாதனால அவரால் வந்து ஒரு நாடாளுமன்றத்தில் வாங்கின அந்த சதவீத வாக்கு கூட இதில் வாங்க முடியல. அதனால் தலைவர் என்றைக்குமே சினிமாவில் மட்டும்தான் உச்ச நட்சத்திரம், ஆனால் வந்து அரசியலில் ஒன்றுமே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்து தள்ளப்பட்டார். ஸோ இந்த நிலைமை வந்து ரொம்ப நாளாக வந்து இழுபறி நீடிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தது. நிறைய கட்சி நிர்வாகிகள்லாம் வேறு கட்சிக்கு போனனால தலைவரால் ஒன்றும் பண்ண முடியல. இப்போது கட்சியவே காப்பாற்ற முடியுமா அப்படின்ற நிலைமையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவர் திமுகவோட கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மையத்தை வந்து dmk வோட இணைச்சிட்டாங்க. ஸோ இதுக்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ராகுல் காந்தியோட வந்து ரொம்ப க்ளோஸில் இருக்கிற மாதிரி வந்து காட்டிக்கிட்டு இருந்தார். அதாவது நாங்கள் வந்து பாஜகவோட பி டீம் கிடையாது, நாங்கள் வந்து காங்கிரஸோட ஒத்து போகிறோம் அப்படின்ற அளவுக்கு வந்து இவர் ராகுல் காந்தி வந்து இந்த ஒரு சில ஒரு இதெல்லாம் பண்ணியிருந்தார் இல்லைங்களா, நடைபயணம்லாம், அதாவது பாரத் ஜோடா அப்படின்னு சொல்லிட்டு நடைபயணம்லாம் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம தலைவர் கமலஹாசனும் போய் அவரோட சேர்ந்து நின்று ஃபோட்டோலாம் எடுத்து மிகப்பெரிய அளவில் வைரல் ஆச்சு. அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸோட வந்து மக்கள் நீதி மய்யம் கூட்டணி வைக்க போகுது அப்படின்ற அளவுக்கு பேசப்பட்டது. அப்போவே வந்து dmk வும் காங்கிரஸும் கூட்டணியில் இருந்தாங்க. ஸோ இங்கே போகும்போதே நமக்கு எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு, கண்டிப்பாக ஒரு நாள் வந்து dmk க்கு போவாங்க மக்கள் நீதி மய்யம் அப்படின்ற மாதிரி தெரிய நிறைய பேரால் பேசப்பட்டுச்சு. ஆனால் இவ்வளோ கூடிய சீக்கிரம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பித்து பத்தொம்போதில் தேர்தலை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த தேர்தலுக்குள்ளேயே ஒரு கட்சி ஒன்றுமே இல்லாமல் ஆகுமா, ஒரே ஒரு தொகுதிக்கு உள்ளே போவாங்களா அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டது. இன்னைக்கு நிதர்சனமான உண்மையாக இருக்குது. ஸோ இவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஒன்பதாம் தேதி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதாவது dmk வும் மக்கள் நீதி மய்யம் கட்சியும் வந்து ஒன்று சேர்றாங்க, நாங்கள் வந்து ரெண்டு தொகுதி வந்து கேட்குறோம் dmk கிட்ட, கோயம்புத்தூர் தொகுதியும் தென்சென்னை தொகுதியும் வந்து நாங்கள் மக்கள் நீதி மய்யம் சார்பாக எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி dmk கிட்ட வலியுறுத்துறோம். ஆனால் dmk என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா தென் சென்னை அப்படின்றது எங்களுக்கு ஒரு ஆணித்தனமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, அந்த தொகுதியை வந்து நாங்கள் தரமாட்டோம், ஸோ நீங்கள் வந்து கோயம்புத்தூர் தொகுதியை வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மாநிலங்களவையில் ராஜ்யசபாவில் ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் வந்து இப்போது கொடுத்துருக்குறாங்க. ஸோ தலைவர் கமலஹாசன் வந்து நிருபர்கள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் அப்போ வந்து dmk வந்து விமர்சிச்சிங்க, ஆனால் இன்னைக்கு எதுக்காக உள்ளே போயிருக்கீங்க, கூட்டணி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது பழசை எதையும் பேச வேணாம், இப்போ வந்து தேசத்திற்கான வந்து ஒரு நேரம், ஸோ ஒரு எதிரி சக்திகள்லாம் வந்து உள்ளே வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து கை கோர்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாழ்ந்து போகிற ஒரு விஷயம் கிடையாது, சில ஒரு மக்கள் நலனுக்காக தேசத்து நலனுக்காக வந்து நாங்கள் வந்து விட்டு கொடுக்கறதுல நாங்கள் தயாராக இருக்கோம். இதை வந்து நாங்கள் பெரிய அளவில் எங்களோட கட்சிக்கோ நாங்கள் வந்து பதவிக்கோ ஆசைப்படலை, ஸோ நாங்கள் தாழ்ந்து போகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு கமலஹாசன். ஸோ மக்களாகிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு கட்சி வந்து ஆரம்பிக்கப்பட்ட சமயத்தில் மக்கள் எல்லாருமே வந்து புதுசாக ஒரு தலைவன் வந்துட்டான் அப்படின்னு நினைக்கிற டைமில் இன்னைக்கு ஒரு தொகுதி ஒரு சீட்டுக்காக முடங்கி போயிட்டாங்க. ஸோ இனிமேல் இதே நிலைமை நீடிச்சுது அப்படின்னா இந்த மக்கள் நீதி மய்யம் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியே இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ மக்களாகிய நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு kamal அப்படின்ற ஒரு மனுஷன், உலக நாயகன், அவ்வளோ பெரிய ஒரு ஆக்டரு, அப்பேற்பட்ட கமலுக்கே இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை சினிமாலேருந்து வரக்கூடிய எந்த ஒரு தலைவர்களுக்குமே வந்து இங்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? எல்லாத்தையுமே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மக்களாகிய நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவன், ஒரு மக்களுக்கான தலைவனை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ எப்படி வந்து நடக்க போகுது, என்ன இந்த அரசியல் மாற்றங்களில் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, எப்படி வந்து இந்த வரக்கூடிய தேர்தல் வந்து நிறைவடைய போகுது. ஸோ யார் ஜெயிக்க போகிறா, யார் வந்து தோக்க போகிறா அப்படின்ற எல்லாத்தையுமே வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ மக்களே, நீங்கள் தான் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்க போகிறீங்க. அதனால் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்த்துட்டு மக்களுக்காக என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். So thank you love you. உண்மையை பேசுவோம், நேர்மையை பேசுவோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நான் மீட் பண்ணுறேன். So bye, take care.
நாட்டை ஆள்ற தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க? வரும் ஏப்ரல் பதினெட்டு குனிஞ்சு கும்பிடாதீங்க, நிமிந்து ஓட்டு போடுங்க.